ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் ஆண்டவர் இயேசுவின் மனிதவதார விழாவின் 2025வது விழாவை வையகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு விதத்திலே திண்டாட்டத்தின் மத்தியிலே ஒரு கொண்டாட்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைய பல்வேறு விதமான நடப்புகளின் மத்தியில் நாங்கள் எல்லோருமே இந்த பல்வேறு விதமான கால சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் எல்லோருமே நாங்கள் இன்றைய இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இது எங்கள் எல்லோருக்குமே நிறை வாழ்வை தந்த ஒரு கொண்டாட்டம். யோவான் நற்செய்தியாளர் அழகாக சொல்லுவார், அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் ஆட்சி செலுத்தவில்லை என்று யோவான் நற்செய்தி 5ஆம் வாக்கியம், முதலாவது அதிகாரம் 5ஆம் வாக்கியத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். இறை ஒளி எங்கள் எல்லோருக்கும் உன்னதமாக தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உன்னத கொடை. இன்றைய இந்த விழாவின் போது நாங்கள் சிந்தித்து பார்ப்போம் என்றால் இது பல்வேறு விதமான திண்டாட்டங்களை தான் இன்றைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்றோம். பல்வேறு விதமான அழிவுகளை காண்கின்றோம். பல நேரங்களிலே அழிவுகளை சந்திக்கக்கூடிய நாங்கள் எல்லாவற்றையும் இறுதியிலே நாங்கள் செய்துவிட்டு இறைவனை சாட்டுகின்ற மக்களாக இருக்கின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய பல்வேறு விதமான திட்டங்கள், அபிவிருத்தி என்கின்ற பேரிலே ஏற்படுத்தப்படக்கூடிய மாற்றங்கள், அதன் வழியாக மனிதர்களின் மீது திணிக்கப்படக்கூடிய பல்வேறு விதமான இத்தகைய அனர்த்தங்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளின்படி, எங்களுடைய திட்டங்களின்படி இதுதான் அபிவிருத்தி, இதுதான் மனித வாழ்வுக்கு தேவை என்கின்ற போராட்டத்தோடு பல்வேறு விதமான அரசியல் நோக்கங்களோடு பயணித்து விட்டு பல்வேறு துன்பங்களை சுமந்து செல்கின்ற மக்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு மிக உன்னதமான கொடையாக அவருடைய மகிழ்ச்சியின் ஒளியை எல்லோருக்கும் எப்போதும் தந்து நமக்கு சொல்வதெல்லாம், உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைந்த ஒளி உங்களுக்கு உண்டாகட்டும். துன்பங்கள் மத்தியில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தாலும், துன்பங்கள் படுகின்ற மக்களுக்கு நாங்கள் உதவி செய்கின்ற மனப்பாங்கில் இருந்து கொண்டிருந்தாலும், நாங்கள் எல்லோருமே இந்த வேளையிலே ஆண்டவருடைய இந்த அழகான இந்த செய்தியை நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய ஒளி இருளில் ஒளிர்ந்த போது அங்கு இருளுக்கு வேலை இருக்கவில்லை. அந்த முழுமையான ஒரு ஒளியிலே எல்லோரும் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அந்த ஒளியிலே நீங்கள் எல்லோரும் வாழ்வை கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறை ஆசீர் உங்கள் எல்லோரையும் வழிநடத்துவதாக. ஆமென்.